தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வீடியோ பாருங்க. ஒரு 10 பேர் ஜெயிலேருந்து வெளியே வராங்க. வெளியில் வரும்போது அவங்களுக்கு பெண்கள் வந்து நெற்றியில் வந்து பொட்டு திலகம், வீரத்திலகம் அதை வைக்கிறாங்க. ஒருத்தர் வந்து அவங்களுக்கு இனிப்பு கொடுக்குறாரு, அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாரு. எந்த அளவுக்கு அவங்க ஒரு நல்ல ஆத்மாவாக இருந்தாங்கன்னா, வெளியே வரும்போது பெண்கள் வந்து இவருக்கு வந்து அந்த வீரத்திலகம் வைக்கிறது, இனிப்பு கொடுக்கறது, அவங்க காலில் விழுந்து வணங்குறது, இந்த மாதிரியான வேலையெல்லாம் செய்வாங்க. அப்போ இந்த நல்ல ஆத்மாக்கள், இந்த நல்ல மனுஷங்க செஞ்ச நல்ல காரியம் என்ன? ஏன்னா அந்த விடுதலை ஆகி வந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பிஜேபியினுடைய ஸ்டேஜிலெல்லாம் உட்கார வச்சு பயங்கரமாக வந்து புகழப்பட்டவங்க. அந்த அளவுக்கு இவங்க நல்ல காரியம் என்ன பண்ணாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா கொஞ்சம் பின்னாடி போகணும். இன்னைக்கு தேதியில ஒரு 30 வயசு ஆளுங்களுக்கு கூட இந்த சம்பவங்கள் எதை பற்றியும் தெரியாது. இந்த சம்பவமானது 2002ஆம் வருஷம் நடக்குது. கரசேவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப். இவங்க என்ன செய்வாங்கன்னா, ரயில்வேல சொல்லி ஒரு தனி வேகனை புக் பண்ணிக்குவாங்க. மொத்தமாக ஒரு 150-200 பேர் ஏறிக்குவாங்க. நேராக விட்றா வண்டியை பாபர் மசூதிக்குன்னு சொல்லிட்டு அங்கே போய் கரை சேவை செய்வாங்க. கரை சேவைன்னா என்ன? கையும் கடப்பாரையும் வச்சு மசூதி அடிக்கிறது தான். இந்த கரசேவகர்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இவர்கள் வந்து அந்த காலகட்டத்தில் இந்தியாவோட எல்லா பகுதியில இருந்தும் பாபர் மசூதி இந்த இடத்துக்கு போயிட்டு கரை சேவை பண்ணிட்டு இருந்தாங்க ஒரு காலத்துல. அதே போல அந்த காலகட்டத்தில் இருந்தவங்களுக்கு நல்லா தெரியும், இந்தியாவினுடைய எல்லா பகுதியிலிருந்தும் செங்கலானது கொண்டு போய் அங்கே சேர்க்கப்பட்டது இந்த கோவிலை கட்டுறதுக்காக. அது பார்த்தீங்கன்னா தெரு தெருவா போவாங்க அந்த செங்கலை தூக்கின்னு ஒரு ஊர்வலமா. இதை தொடர்ந்து நடத்துனது மூலியமா வந்து ஒரு அரசியல் ஆதாயத்தை அறுவடை செஞ்சு ஆட்சியில் அமர்ந்திருக்கிற கட்சி தான் பிஜேபி. இது ஒரு முன்னோட்டங்க. இப்படி கரசேவை பண்றதுக்குன்னு சொல்லிட்டு கிளம்புன ஒரு குரூப்பு, அவங்க போன ஒரு கோச்சு குஜராத்தில் கோத்ரா அப்படிங்கிற இடத்துல இருக்கிற ஒரு ரயில்வே ஸ்டேஷன்ல நிற்குது. இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல அந்த பெட்டியை நெருப்பு வச்சு கொளுத்திட்டாங்க. இந்த செய்தி காட்டுத்தீயா பரவுது அந்த ஏரியா முழுக்க. கரசேவை பண்ண இந்துக்களை முஸ்லீம்கள் கொளுத்திட்டாங்க, இப்படி பரப்பப்பட்டது அந்த செய்தி. இதுல பலவிதமான ஆங்கிள்கள்லாம் சொல்றாங்க, பலவிதமான ஆங்கிள். அங்க வந்து ஒரு பையன் டீ வித்துட்டு இருந்தான், முஸ்லீம் பையன் ஒருத்தன். அவனை வந்து இந்த கோச்சில் இருந்த ஆளுங்க வந்து அடிச்சிட்டாங்க. அதுக்கு பதில் வினையா வந்து முஸ்லீம்கள் வந்து தட்டி கேட்டாங்க. அதனால வந்து ஏற்பட்ட தகராறுல கோச்சுக்கு நெருப்பு வச்சுட்டாங்க. இப்படி ஒரு கதை. அடுத்த கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து பஜனா கிஜனாலாம் சத்தம் போட்டு பண்ண போக அந்த ஏரியா வந்து முஸ்லீம்கள் ஏரியா, அவர்கள் வந்து தட்டி கேட்டாங்க. அதுல வந்து வாய் கலப்பு கை கலப்பு எல்லாம் நடந்து அதனுடைய விளைவா வந்து பொட்டிக்கு நெருப்பு வச்சுட்டாங்க, ஆளுங்களெல்லாம் உள்ள வச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தரப்பு. இன்னொரு தரப்பு தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லிட்டு முன்னக்கூட்டியே பிளான் பண்ணி ஒரு குரூப்பு இந்த பொட்டி எடுத்துட்டு போய் அங்கே நிற்க வச்சு வெளியில கதவெல்லாம் முட்டு கொளுத்தி விட்டாங்கன்னு சொல்லிட்டு யார் இதை பண்ணியிருப்பாங்க, யாரோட ஆதாயத்துக்கோசரம் பண்ணியிருப்பாங்கன்றதெல்லாம் உங்களுடைய கற்பனைக்கு இல்லை, உண்மைக்கே விட்டுறாங்க. சரி, இப்போ அந்த பொட்டி எரிஞ்சிருச்சு, அதுல இருந்து அவன் எல்லாம் செத்துட்டான். இதுதான் இன்சிடென்ட். இந்த இன்சிடென்ட்டோட ஆஃப்டர் மேத் தான் இறங்குச்சுப்பா பெரிய கும்பல் மாநிலம் முழுக்க. ஒரு 3 நாளைக்கு வெறியாட்டம் நடத்தினாங்க. இந்த 3 நாளும் போலீஸ் கையை கட்டி நின்றுட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போதைய முதல்வராக இருந்த நம்ம மோடிஜி கட்டளை போட்டதா சொல்றாங்க. உண்மையா இல்லையான்னு தெரியாது. ஏன்னா வாய் வழியான கட்டளைகளுக்கு பேப்பர் ஆதாரம் இருக்குமா? போலீஸை பொறுத்த வரைக்கும் வெர்பல் ஆர்டர்ஸ்க்கே ஒபே பண்ணணும். அதே வேலையை பண்ணியிருக்கலாம். இவர் கட்டளை போட்டும் இருக்கலாம், போடாமலும் இருக்கலாம். அப்போதைய உள்துறை அமைச்சராக அங்கிருந்தவர் வந்து அமித்ஷா. 2 பேருமே இருக்கிறாங்க பாருங்க. அப்போ 2 பேருமே குஜராத் சம்பந்தப்பட்டவங்க, சரிங்களா? இவங்க 2 பேரோட இன்ஸ்ட்ரக்ஷன் பேர்ல தான் போலீஸ் கை கட்டிட்டு இருந்தது. 3 நாள் டைம் கொடுக்குறாங்க உங்களுக்கு. யாருக்கு? RSS BJP காரங்களுக்கு. நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு பர்மிஷன் கொடுக்கப்பட்டதா ஒரு குற்றச்சாட்டு மோடி மேல வச்சு, அதை வச்சுதான் BBC ஒரு ஆவணப்படம் எடுத்தாங்க. அந்த ஆவணப்படத்துக்கு என்னென்ன கூத்தெல்லாம் நடந்ததுன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த ஆவணப்படம் ஆங்கிலத்தில் வந்தது. அந்த 2 வால்யூமே வந்து தமிழ் படுத்தி வந்து நான் போட்டிருக்கேன். அதனுடைய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். விருப்பம் இருக்கிறவங்க போய் அந்த BBC ஆவணப்படத்தோட தமிழாக்கத்தை பாருங்க. சரி, இது நடந்தது. இப்படியாக இந்து மதவெறி கும்பல் ஒரு வெறியாட்டம் நடத்தும் போது தான் இந்த இன்சிடென்ட் நடக்குது. குஜராத்ல ஒரு கிராமத்துல இருந்த இந்த bilkis bano அப்படிங்கிற ஒரு முஸ்லீம் பெண்ணு, அவர்கள் தன் தாயார் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க. தாயாரை பார்க்கறதுக்கு. அவர்கள் நிறைய மாத கர்ப்பிணியா இருக்கிறாங்க. அந்த தெருவுலயே அவங்க தெருவை சுத்தி இருந்தவங்க தான் எல்லாரையும் நல்லா அடையாளம் காட்டியிருக்காங்க bilkis bano. என்னதான் நடந்தது? ஒண்ணும் இல்லை, மொத்தமா ஒரு 11 பேர் வந்து அந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கிறாங்க. வந்து எல்லாரையும் அடிச்சு bilkis bano கண்ணு முன்னாடியே வந்து அவர்கள் குடும்பத்தை சேர்ந்த மொத்த பேரையும் கொன்னு கொடூரமான முறையில கொலை பண்ணியிருக்காங்க. bilkis பானுனுடைய 3 வயது குழந்தையும் தரையில தலையை அடிச்சு கொன்னு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து மிரண்டு போயிருந்த bilkis bano அடுத்து என்ன பண்ணுவாங்க? வழக்கமா வந்து போர்ல வெற்றி அடைஞ்சவொடனே இந்த வெற்றி அடைஞ்சவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பெண்கள் மேலதான் பாய்வாங்க. இவர்கள் வந்து பெரிய போரை நடத்திட்டாங்க இல்லையா, உடனடியா என்ன பண்ணிருக்காங்க, இந்த அம்மா மேல பாஞ்சிருக்காங்க. 11 பேர் இந்த அம்மா வன்புணர்வு செஞ்சிருக்காங்க. இவங்க அன்கான்சியஸ் ஆயிட்டாங்க. ஆகினால இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனா இவங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கு யார் யாரெல்லாம் தன்னை வன்புணர்ந்தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எல்லாமே இவங்க வீட்டை சுத்தி இருக்கிறவங்கள எப்பேற்பட்ட மிருகங்கள் பாத்தீங்களா. அந்த bilkis பானுன்ற அந்த பெண்மணி சிறு குழந்தையா அந்த தெருவில் தான் வளர்ந்துருப்பாங்க. இவங்க வீடுங்களெல்லாம் கூட போய் விளையாடி இருப்பாங்க. தங்கள் முன்னே வளர்ந்த ஒரு பெண்ணை இப்படி செய்வதற்கான மனம் எப்படி அவர்களுக்கு வந்ததுன்னு யோசிக்க முடியல.
இது வந்து ஒரு ஆர்கனைஸ்டு கிரைம். இதனுடைய முழு வரலாறும் தெரியணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஜஸ்ட் இன்டர்நெட்டில் தட்டி பார்த்தீங்கன்னா போதும். மொத்த கதையும் கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம்னு பார்த்தீங்கன்னா டோட்டல் இன்சிடென்ட்டும் பார்க்கறதுக்கு கிடைக்குது, பார்த்துக்குங்க. அது மேலும் நான் விரிவாக சொல்ல விரும்பல. ஒரு 3 நாள் வெறியாட்டம். இப்போ இந்த அம்மா பாதிக்கப்பட்டவங்க போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க போனால் கம்ப்ளைண்ட் எடுக்கல. கம்ப்ளைண்ட் எடுக்க வைக்கிறதுக்கே ஒரு போராட்டம் பண்ண வேண்டியதாக இருந்தது. இந்த மீன் டைம்ல இவங்க சும்மா இருப்பாங்களா? அந்த அம்மாவோட உயிருக்கு பல விதமான மிரட்டல்கள். இவ்வளவும் தாண்டி மன உறுதியோட அந்த அம்மா வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து அது கேஸ் ஆகி அந்த கேஸ் வந்து அந்த மாநிலத்தில் விசாரிக்கப்பட்டா நியாயம் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு வேற மாநிலத்துக்கு, அதாவது மும்பைக்கு மாத்துறாங்க. மும்பையில் இருக்கிற கோர்ட்டில் இந்த கேஸ் ஆனது நடந்து அந்த 11 பேருக்கும் ஆயுள் தண்டனை தரப்படுகிறது. இந்த ஆயுள் தண்டனையை அவங்க எங்க கழிக்கணும்னா கோத்ராலே இருக்கிற சப் ஜெயிலில் கழிக்கணும். சப் ஜெயில்னா நான் பார்த்துருப்பீங்கல்ல, ஒரு சின்ன ஜெயில், ஒரு ஊர்லேயும் குட்டி குட்டியாக இருக்கும். இந்த 15 நாள் ரிமாண்டு, 10 நாள் ரிமாண்டுக்கு வைக்கிறாங்க பாருங்க, அவங்களெல்லாம் எடுத்துன்னு வந்து அங்கே வைப்பாங்க. ஒன்ஸ் கன்விக்ட் ஆயிட்டாங்கன்னா அவங்கள வந்து பெரிய ஜெயிலுக்கு தான் எடுத்துகிட்டு போகணும். ஆனால் இவங்களும் அந்த ஜெயிலே வச்சுருந்துருக்காங்க ஆயுள் தண்டனை கைதிகளை. அந்த ஜெயிலில் இவங்க எப்படி இருந்திருப்பாங்கன்றது உங்களுடைய கற்பனைக்கே விட்டுறேன். சகல சௌபாகியங்களோட நினைச்ச நேரத்துக்கு வர்றது, நினைச்ச நேரத்துக்கு போகிறது அப்படின்ற லெவலில் தான் அந்த ஜெயிலில் அவங்க இருந்திருக்கிறாங்க. இதில் வந்து அவங்களுக்கு பெயில் வேற தொடர்ந்து தரப்பட்டிருக்கு. குஜராத் அரசாங்கம் திடீர்னு என்ன பண்ணுதுன்னு சொன்னா, இவர்கள் நன்னடத்தையா நடந்துக்கிட்டாங்க, இவர்களுடைய நன்னடத்தையின் அடிப்படையில இவர்களை விடுதலை பண்றோம், முன்கூட்டியே விடுதலை பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு அவர்கள் உள்துறை அமைச்சகத்துக்கிட்ட பர்மிஷன் கேட்டதாகவும், உள்துறை அமைச்சகம் பர்மிஷன் கொடுத்ததாகவும், உள்துறை அமைச்சகம் யாரு, அமித்ஷா, பர்மிஷன் கொடுத்ததாகவும் சொல்றாங்க. இவர்களை விடுவிப்பது சம்பந்தமான ஒரு கேஸ் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வரும்போது சுப்ரீம் கோர்ட்டு கிட்ட இவர்கள் அளித்த தகவல்களின் அடிப்படையில சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணுது, ஓகே இவங்களை ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லுது, இவங்களை ரிலீஸ் ஆயிடுறாங்க. அப்படி அவர்கள் வெளியில வரும்போது தான் இந்த பொட்டு வைக்கிறது, இனிப்பு கொடுக்கறது, காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது, இதுக்கப்புறம் வந்து பிஜேபி மேடையில் அவங்கள எல்லாரும் தியாகிகள் மாதிரி உட்கார வைக்கிறது, இந்த கூத்தெல்லாம் நடந்தது. ஆனால் பாதிக்கப்பட்ட அந்த பெண்மணி விடலை, மன உறுதியோட தொடர்ந்து போராடி இருக்கிறாங்க. ஏற்கனவே இவர்களை எதிர்த்து அவர்கள் போராடும் போது அவர்கள் சந்தித்த பிரச்சனைகள் எவ்வளவு இருக்கும்ன்றதை நீங்களே கற்பனை பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம ஊர் அரசியல்வாதிகளை விட பல மடங்கு மூர்க்கத்தனமான, முரட்டுத்தனமான, காட்டுத்தனமான அரசியல்வாதிகள். மனித தன்மைன்றது ஒரு ஏழ்முனை அளவு கூட இல்லாதவர்கள். வட இந்தியாவில் இருக்கிற எல்லாரும் அப்படிதான் சொல்ல முடியாது, ஆனா ஏறக்குறைய அப்படிதான் இருப்பாங்க, காட்டு பயிலுங்க மாதிரி. இந்த பில்கிஸ் பானுவுக்கு தொடர் கொலை மிரட்டல்கள், தொல்லைகள் இவ்வளோத்தையும் தாங்கி அவங்க மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்ல கேஸை போடுறாங்க. இந்த தடவை கேஸ் வந்து ஒரு அற்புதமான நீதிபதி நாகரத்னா அப்படிங்கிறவங்க இந்த கேஸை ஹேண்டில் பண்றாங்க. கூட நீதிபதி உஜ்ஜால் புய்யான் அப்படின்னு சொல்லிட்டு 2 பேர். இந்த 2 பேரும் சேர்ந்து கொடுத்துருக்கிற தீர்ப்பு தான் மத்திய அரசு மாதிரி இருக்கு.
இதற்கு முன்னால் சுப்ரீம் கோர்ட்டுக்கு குஜராத் அரசாங்கம் தந்த தகவல்கள் வந்து பொய்யானவை, திரிக்கப்பட்டவை, குற்றவாளிகளோடு கூட்டு சேர்ந்து குஜராத் அரசாங்கம் நடந்திருக்கு, குற்றவாளிகளோடு கூட்டு சேர்ந்து அவர்களை காப்பாற்றியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கிறாங்க. இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் சுப்ரீம் கோர்ட் வழியா கேட்ட பின்னாடி அந்த அரசாங்கம் வந்து ராஜினாமா பண்ணாம இருக்கிறது, உள்துறை அமைச்சர் ராஜினாமா பண்ணாம இருக்கிறது, இதெல்லாம் வந்து தார்மீகமா ஒரு நேர்மையா நடக்கிற ஒரு அரசியல்வாதிகிட்டையும் கட்சிக்கிட்டையும் எதிர்பார்க்க வேண்டியது, இவர்கள்கிட்ட எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா இதை போலவே பல்வேறு சம்பவங்கள் நடந்தது. அந்த எந்த சம்பவத்திலையும் தார்மீக பொறுப்பேற்று யாருமே ராஜினாமா பண்ணல, வாயே திறக்கல. நம்ம பிரதமர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா வந்து 10 வருஷம் ஆச்சு வெற்றிகரமா பத்திரிகையாளர்களை பார்த்து பேசி. அவர் பத்திரிகையாளர்னாவே வந்து ரொம்ப ஒரு அலர்ஜின்ற லெவலுக்கு ஆயிட்டார் அவர். இப்படியாக கடுமையா வந்து மாநில அரசாங்கத்தை வந்து கண்டிச்ச உச்சநீதிமன்றம் மறுபடியும் அவர்களை தூக்கி ஜெயிலில் போடுங்க, 2 வாரத்துக்குள்ள நீங்க வந்து ஜெயிலுக்குள்ள போயாகணும்னு தீர்ப்பு கொடுத்துருக்குதுங்க. இந்த தீர்ப்பு தான் 2 நாளைக்கு முன்னாடி வெளியே வந்து பெரிய பரபரப்பு உண்டாக்கி இருக்குது. நான் முழுமையா இந்த கேஸினுடைய ஆழ அகலங்களுக்குள்ளெல்லாம் போகல, ஜஸ்ட் ஓவராலா என்ன நடந்தது, எதனால் வந்து bilkis bano கோர்ட்டுக்கு போனாங்க, எதனால் இந்த 11 பேர் தண்டிக்கப்பட்டாங்க, எதனால் விடுவிக்கப்பட்டாங்க, நன்னடத்தையின் அடிப்படையில் விடுவிக்கப்பட்ட அப்போ ஒரு பிஜேபி எம்பி சொல்றாரு, பிராமணர்களாகிய அவர்கள் வந்து இந்த மாதிரியான தவறெல்லாம் செஞ்சிருக்க மாட்டாங்க. எப்பேற்பட்ட ஒரு மைண்ட் செட்டு பாருங்க. ஜாதியின் அடிப்படையில அவன் உயர்ந்த ஜாதிக்காரனா இருந்ததுனால அவன் இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டான், அப்ப தாழ்ந்த ஜாதிக்காரன்லாம் தப்பு பண்ணுவான் அப்படி இல்லை அந்த அர்த்தத்துல பேசியிருக்கான் அவன். அங்கேயே பிடிச்சி ஜனங்க அவன் வந்து செருப்பால் வச்சிருக்கணும், அந்த ஜனங்க செஞ்சிருக்க மாட்டாங்க. இதே பேச்சு இங்க யாராவது பேசியிருந்தாங்கன்னா நடந்திருக்கும். ஆனால் நம்முடைய மக்களுடைய மனதும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா புரையோடி போயின்னு தான் இருக்குது. முன்னாடி இருந்த அளவுக்கு நம்மளுடைய மக்கள்கிட்ட ரியாக்ஷனை பார்க்க முடியல. மக்கள் இதை நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோங்க. எந்த விதமான கருத்தாக்கம் வந்து உங்களுடைய மனதில் புதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது, உங்கள் மனது எப்படியெல்லாம் மரத்து போய் கொண்டிருக்கிறது, கொஞ்சம் கொஞ்சமா அவர்களுக்கும் நமக்கும் வித்தியாசம் இல்லாம ஒரு சூழ்நிலைக்கு நம்மளை தள்ளிட்டு இருக்கிறாங்க. நல்லா யோசிங்க, நல்லா சிந்திங்க. தமிழ்நாடு அப்படிங்கிறது அப்பேற்பட்ட ஒரு மாநிலமா இல்லை. அப்பேற்பட்ட மாநிலமா ஆக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் இங்க இருக்கிற பிஜேபி, இங்க இருக்கிற RSS செஞ்சிட்டு இருக்கு. அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு பாருங்க. அந்த சிந்தனையை முதல்ல எடுத்துருங்க. இந்துத்துவா வேற, ஹிந்து வேற. ஹிந்து அப்படிங்கிறவன் நல்ல மனிதனா இருக்கிறவன், ஆனா இந்துத்துவம்ன்றது வேற. இந்துவை தவிர்த்து எவனுமே இருக்கக்கூடாதுன்றவன். ஒன்ஸ் எல்லாமே இந்துன்னு ஆயிட்டா அதுக்கப்புறம் வேற விதமான முகம் தெரியும். மேல் ஜாதி, கீழ் ஜாதி, நாள் வரணும், எல்லாமே வெளியில வரும். அதெல்லாம் நம்ம தோண்டி பேசுறதுக்கு ஆரம்பிக்கும் போது தான் கோவம் வந்து அடுத்த நிமிஷம் வந்து உதயநிதியை திட்டுறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நடக்கும். சரி, எடுத்துக்கின கேஸுக்கு வருவோம். bilkis bano கேஸ்ல குற்றவாளிகள் மறுபடியும் சிறைக்கு போகணும்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்கு. பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல தொடர்ந்து பிஜேபி கட்சியின் மேல ஏன் குற்றச்சாட்டுகள் வந்த வண்ணமே இருக்கிறது, இதற்கு இந்த கட்சியினுடைய தலைவர்கள் யாருமே ஏன் பதில் சொல்ல மாட்டாங்கன்றது கேள்விக்குறியாவே இருக்குது. காஷ்மீர்ல ஆசிஃபா மேல நிகழ்த்தப்பட்ட அந்த பாலியல் வன்கொடுமைன்றது வார்த்தைகளால் சொல்ல முடியாது.
இதில் சம்மந்தப்பட்ட எல்லாரையும் பார்த்தீங்கன்னா வந்து எந்த விதமாக தண்டிச்சிருக்கணுமோ ஒன்றுமே நடக்கலை. இதை பற்றி எந்த விதமான கருத்தும் பிரதமரும் சொல்லலை, கண்டிக்கவும் இல்லை. ஆனால் பேசுறது மாத்திரம் பார்த்தீங்கன்னா பேட்டி படாவோ பேட்டி பச்சாவோன்னு என்ன பேசுவாங்க. பேசுறது மாத்திரம் பார்த்தீங்கன்னா இந்தியாவே வந்து தன்னுடைய பாரத தாயின்னு சொல்லுவாங்க. ஆனால் பெண்களை மட்டும் வேற விதமான கண்ணோட்டத்தில் தான் பார்ப்பாங்க. அவர்களை வந்து ஒரு மனித உயிராகவே மதிக்க மாட்டாங்க. இதோ bilkis bano case, Asifa case, உன்னாவில நடந்தது, இப்படி தொடர்ந்து போயிட்டே இருக்குது. பெண்கள் மீதான பாலியல் வன்முறைன்றது பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இவர்களுக்கு வழமையான ஒன்றா போச்சு. அதை அவர்கள் வந்து பெரிய விஷயமாவே யோசிக்கிறது இல்லை. சரி, இந்த 11 பேர் ஒரே ஒரு கர்ப்பிணி பெண்ணை வந்து கூட்டு பாலியல் வன்முறை செஞ்சிருக்கிறாங்க. இவர்களுக்கான தண்டனை ஆயுள் தண்டனையோட போதுமா அப்படின்னா நம்ம சட்டம் அதுக்கு மேல வழி இல்லைங்க. எப்பவுமே கேங்கா சேர்ந்து எதனா ஒன்று பண்ணிட்டா தண்டனையோட அளவு வந்து குறைஞ்சிரும். குற்றவாளிகளுக்கு இது நல்லாவே தெரியும். அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒருத்தனை எவனா ஒருத்தனை கொல்லணும்னா கூட போய் 10 பேரா போய் அடிச்சு கொண்டு வர வேண்டியது. மாப் லிஞ்சிங் முடிஞ்சது, யாரை பிடிச்சி தூக்கில் போடுறது? சரி, இப்படி எல்லாரும் இப்படி ஆளுக்கு 5 வருஷம். அதே போலதான் 11 பேர் போய் கற்பழிப்பு நடத்தியிருக்காங்க. அந்த மாதிரி நீங்கள் தெளிவாக சொல்லியிருக்கு. சொன்னாலும் அது கேங்கா நடந்ததுனால ஒரு ஆயுள் தண்டனைக்கு மேலே கொடுக்க முடியல. ரெண்டாவது, கற்பழிப்புக்கு நம்ம நாட்டில் இருக்கிற தண்டனை அவ்வளோதான் போல, மரண தண்டனைக்குரிய குற்றம். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆயுள் தண்டனையோட முடிஞ்சது. ஆயுள் தண்டனைனா 14 வருஷம். இந்த 14 வருஷம் கூட இவங்க முழுசா ஜெயிலில் இல்லை. இப்போ எடுத்துன்னு போய் அடைச்சாலும் இருக்க போகிறதும் இல்லை. பெயில் வெளியே வந்துருவாங்க. இவர்கள் இந்த நன்னடத்தைன்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணாங்க தெரியுமா? அது என்னைக்குன்னா போன வருஷம் 2022 ஆகஸ்ட் 15 அன்னைக்கு. எவ்வளோ ஒரு கேள்விக்குத்தான விஷயம் பாருங்க. அந்த காலகட்டத்தில் இந்த கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம், இந்த bilkis பானுடைய சம்பவம், இதெல்லாம் வந்து எங்கள் மனசில் வந்து ஒரு தீராத வடுவை ஏற்படுத்துச்சுன்னு தான் சொல்லணும். இந்திய மக்களாகிய நாம் எப்பேற்பட்ட கொடூரங்களை எல்லாம் பார்த்துருக்குறோம். நம்மளுடைய நாடு எப்பேற்பட்ட கொடூரமான ஆட்சியாளர்களால் ஆளப்பட்டு கொண்டிருக்கிறது, எப்பேற்பட்ட கொடூரமான கட்சி ஆண்டு கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுக்கெல்லாம் வந்து இந்த நிகழ்வுகள்லாம் வந்து நிகழ்கால சாட்சியாக இருக்குது. குஜராத்தில் கேஸ் நடந்தால் நீதி கிடைக்காதுன்னு சொல்லிட்டு மகாராஷ்டிரத்தில் போய் கேஸ் நடந்தது. அதுக்கே பார்த்தீங்கன்னா கேஸ் ஆரம்பிச்சு 2003 ஆரம்பிச்சது. இவர்கள் வந்து கன்விக்ட் ஆகிறதுக்கே 8 வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் இவர்கள் தண்டனையை வந்து அரையும் குறையுமா அனுபவிச்சாங்கன்னு சொல்லிட்டு இப்போ மறுபடியும் பிடிச்சி உள்ளே போடுறாங்க. இதில் இவங்க எத்தனை தகுதித்தம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவனுக்கு தான் தெரியும். உண்மையிலே இந்த கட்சி ராமராஜ்யத்தை தான் அமைக்கணும் அப்படின்னு விரும்புதுன்னு சொன்னால் பெண்களை இப்படி நடத்தக்கூடாது. ராமன் என்பவன் வந்து கதைப்படி ஏகபத்தினி விரதனாக இருந்தவன், ஒரே மனைவியோடு வாழ்ந்தவன், ஒழுக்கமானவன். இப்படி எந்த விதமான தகுதியுமே இல்லாதவர்கள் தான் இந்த கட்சியில் இருக்கிறாங்க. ஆட்சி அந்த லட்சம் தான் நடக்குது. bilkis பானுவோட கேஸை பற்றி செய்தியில் பார்த்துருப்பீங்க. அதை பற்றின ஒரு அவுட்லைனான விஷயத்த சொல்லிட்டேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேற்கொண்டு இது போன்ற நல்ல தரமான வீடியோக்களை பார்க்கணும்னு சொன்னால் ACube Studio YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் பட்டனை ஆனில் வைங்க. அப்போ தான் நான் புது வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நம்மளுடைய இந்த வீடியோ நிறைய பேரை சென்றடையணும்னு சொன்னால் நீங்கள் ஷேர் பண்ணால் தான் அது முடியும். உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய வட்டாரத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை பற்றி சொல்லி அவர்களை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மீண்டும் ஒரு நல்ல தலைப்போட உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் இந்த விடைபெறுவது உங்கள் நண்பன் செந்தில்குமார். நன்றி, வணக்கம்.